Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் சூப்பராக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அன்னாச்சி பழம் பாயாசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயாசம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அது வந்து ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரமாக வேகும். அதனால தான் அந்த ஹாஃப் அன் ஹவர். அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நிறைய வேலை இருக்குது. அந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். அன்னாச்சி பழம் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து சுகரும் ஏலக்காயும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா அந்த ஏலக்காய் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் சுகர் அப்படியே போடலாம். அந்த அன்னாச்சி பழத்தை வந்து குக்கரில் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அந்த ஆறு விசில் விடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் விசில் விட்டு வர்றதுக்கு. அதுக்குள்ளே வந்து ஜவ்வரிசி வந்து ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ கொஞ்சம் கனமான பாத்திரமா எடுத்துக்கலாம். அது வந்து அரை லிட்டர் தண்ணி விட்டு ஜவ்வரிசி வந்து வேக விட போகிறோம். ஏன்னா ரொம்ப தண்ணி வந்து வேணும். ஜவ்வரிசி வந்து வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகும். அதனால கொஞ்சம் தண்ணி வந்து வேணும். ஃபர்ஸ்ட்டு இது வந்து வேக வச்சுக்கலாம். அன்னாச்சி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போதான் வந்து அந்த ம குச்சி குச்சா இருக்கும், அது வந்து நல்லா ஃபுல்லாக நல்லாவே அரையும். பாருங்க, நல்லாவே பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஜவ்வரிசி வந்து பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுல வந்து அந்த சுகரும் ஏலக்காயும் மிக்சியில போட்டு அரைச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து எடுத்து இப்போ கொட்டிக்கலாம். ஏன்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு முன்னாடி சுகர் போட்டால் ஜவ்வரிசி கொஞ்சம் வேகாது, பல்லுல வந்து படுற மாதிரி இருக்கும். அதனால நல்லா வெந்ததுக்கு அப்புறம் சுகர் வந்து கொட்டிக்கலாம். பவுடர் பண்ணி தான் கொட்டணும்னு இல்லைங்க, ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. சுகர் வந்து அப்படியே போடலாம். ஒயிட் சுகர் அப்ளை பண்ணுங்க, அப்பதான் பாயாசத்துக்கு நல்லா இருக்கும். ஜவ்வரிசி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அன்னாச்சி பழத்தை இதுல வந்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா அன்னாச்சி பழம் வந்து ஆல்ரெடி ரொம்ப புளிப்பா இருக்கும். புளிப்பா உங்க குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்த உடனேவே அப்படியே வந்து பரிமாறலாம். பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப கெட்டி ஆயிரும். இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிச்ச உடனே இது இப்படியே வந்து எடுத்து கூட பரிமாறலாம். நான் வந்து இதுல வந்து பால் விடுவேன். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிருக்கு. அன்னாச்சி பழம் பாத்தீங்களா நல்லா மேல திரண்டு வருது. இந்த ஸ்டேஜ்ல முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பால் வேண்டாம் இந்த மாதிரியே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் எடுத்து வச்சு ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு லெசி மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் லெசி. ஏன்னா அது வந்து ஸ்வீட்டாக இருக்கும், இது கொஞ்சம் லைட்டாக புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். நான் வந்து இந்த பாயசத்தில் பால் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பாயாசத்தில் வந்து இந்த புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா பால் வந்து திரிஞ்சிரும் இல்லையா, அது வந்து ரெண்டையும் வந்து ஆட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, இது வந்து paayasam நல்லா ஒரு ஒன் ஹவர் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் காய்ச்சி ஆற வச்சுனா பால் சூடாக வந்து ரெண்டுமே வந்து சூடாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒன்று சூடாக இருந்தாலும் திரிஞ்சிரும். பாருங்க, நல்லாவே ஒன் ஹவர் ஆறிடுச்சு. தண்ணி தனியாக இருந்த paayasam வந்து நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ வந்து நான் கால் லிட்டருக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அந்த பால் வந்து நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம paayasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு லெசி மாதிரி இதுவும் சாப்பிட்லாங்க. அது வந்து நல்லா புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஸ்வீட், அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இந்த பால் மிக்ஸ் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் புளிப்பு சுவை வந்து கொஞ்சம் கம்மியாயிருங்க. நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். டிஃப்ரெண்டான அன்னாச்சி பழம் பாயாசம் வந்து நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க. Thank you so much.